இப்போ அதை என்ன புரிஞ்சுக்கிட்டியா? இத்தனை நாள் என்ன உறுத்திக்கிட்டு இருந்ததெல்லாம் இப்போ உதறி தள்ளிட்டேன். நம்ம குடும்பத்துக்கு நிம்மதி கிடைக்கணும்னா நீ ஒண்ணு செய்யணும். நாளைக்கு உங்க அப்பாவோட இறந்த நாள். அவர் இறந்த அதே இடத்துல நீ திதி கொடுக்கணும். அதை நீ தான் செய்யணும்.
ॐ देवताभ्यः पितृभ्यश्च महायोगिभ्य एव च नमः स्वधायै स्वाहायै नित्यमेव नमो नमः। यानि कानि च पापानि जन्मान्तरकृतानि च तानि तानि विनश्यन्ति पदे पदे। तन्नो देवी प्रचोदयात्।
நீ இருப்பா, நான் பாத்துக்கிறேன். நீ விடாம மந்திரத்தை சொல்லு. இது பாருங்க, அவங்க வந்துட்டு இருக்காங்க. இங்க வரத்துக்குள்ள எப்படியாவது அவங்கள தடுத்து நிறுத்தணும். இந்த சமயத்துல உங்களை தவிர வேற யாரும் உதவி செய்ய முடியாது. கொஞ்ச நேரம் அவங்கள சமாளிச்சீங்கன்னா இந்த சாங்கியத்தை நல்லபடியா நடத்தி முடிச்சிடலாம். இத்தனை வருஷம் அரூபமா போராடிட்டு இருந்த அவருக்கு ஒரு அமைதி கிடைச்சிடும். தயவு செஞ்சு நீங்க தான் எப்படியாவது.
நீங்க கவலைப்படாதீங்க, ஆக வேண்டிய வழி பாருங்க, அவனை நான் கவனிச்சுக்கிறேன். இந்த பார், எந்த பிரச்சனையா இருந்தாலும் அப்புறம் வச்சுக்க. அநியாயமா ஒரு நல்ல காரியத்தை கெடுத்து நாசமாக்கிறாத, மரியாதையா போயிரு.
அதுவாடா நல்ல காரியம்? அந்த நல்ல காரியத்தை தடுக்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். தள்ளுடா.
இல்லையா? ஏன் அப்படி ஊராஞ்சத்துக்கு ஆசைப்பட்டு அட்டுழியம் பண்ணிட்டு இருக்க? நன்றி கெட்டவன.
நன்றி கெட்டவனா? யாரா நன்றி கெட்டவன்? நீ தாண்டா இதுக்கெல்லாம் காரணம். அடிச்சு கொல்லுங்கடா.
प्रियाहि मन्त्रते नाङ्गपासानो
அண்ணாமலை, என்னை பத்தி கவலைப்படாத. நீ போய் ஆக வேண்டிய வேலையை பாரு. போயிரு அண்ணாமலை, போயிரு போயிரு.
என்னடா அடிக்கிறது? நாங்க நீ மேல மரத்தை பார்த்து பேசினு
அடிக்காதீங்கடா, நான் ஆவிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்டா.
நீயா?
ஆமா, இருபத்தி ரெண்டு வருஷம் நீ அநியாயமா கொன்னே, அதே அண்ணாமலை தான். உன்னால என்ன இப்ப பார்க்க முடியுது இல்ல?
ஆமா.
நான் பேசுறது உனக்கு கேக்குது இல்ல?
ஆமா. எப்படி?
ஏன்னா நீ செத்துட்ட.
என்ன, நான் செத்துட்டேனா?
ஆமா, திரும்பி பாரு.
உன்னோட முடிவை பாத்தியா? உனக்கு இப்ப என்ன கிடைச்சது? கேவலம் மனுஷனால சம்பாதிக்க கூடிய சொத்து சுகத்துக்கு ஆசைப்பட்டு என்ன நெருப்பில தள்ளி கொன்ன. இப்ப அதே நெருப்பு ஒன்னையும் கொன்னுடுச்சு பாத்தியா? வாழற காலத்துல ஒரு மனுஷன் செய்யற நல்லது கெட்டது சாகர காலத்துல அவன் கூடயே வரும் சொல்லுவாங்க. நீ செஞ்ச கர்மா தான் உனக்கு இந்த முடிவு கொடுத்துருக்கு. நைனா, என்னையா கூப்பிட்டேன்? நான் பேசுறது ஒண்ணு கேக்குதா? கேக்குது.
ஆமாங்க, எனக்கும் கேக்குது. இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் கேட்ட அதே குரல் அப்படியே இருக்கு.
அண்ணாமலை, இனிமேல் என் தெய்வம் உனக்கு தேவையில்லப்பா. ஏன்னா நீ பேசுறதுங்க எல்லாருக்கும் கேக்குது.
ஒரு மக அப்பனைத்தான் நைனான்னு கூப்பிடுவா. ஆனா நீ உன்னை பெத்த அப்பனா நினைச்சு என்னையே நைனான்னு கூப்பிட்ட. இந்த ஒரு வார்த்தை தான் உன்னை எனக்கு அடையாளம் காட்டிச்சு. பிரிஞ்சிருந்த நம்மள ஒன்னா சேர்த்துச்சு. எனக்கு போக வேண்டிய நேரம் வந்துருச்சு.
அண்ணாமலை, அண்ணாமலை போகாத அண்ணாமலை,
வேண்டாம் நைனா, வேண்டாம்.
என்னை விட்டு போகாத அண்ணாமலை. நான் உன் நண்பப்பா, என் கூட இருந்திருப்பா.
ஆமா, நண்பன் தான். ஆவியால் ஏற எனக்கு உன்ன மாதிரி ஒரு நண்பன் கிடைச்சதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். உன் மூலமா தான் என் லட்சியம் எல்லாம் நிறைவேறுச்சு. உனக்கு எப்படி நன்றி சொல்லணும்னு எனக்கு தெரியல.
அண்ணாமலை,
நீ இருந்த காலத்துல உன்னை புரிஞ்சுக்காம நான் உன் மேல கோபத்துல இருந்துட்டேன். இனிமே இப்படி பண்ண மாட்டேன். எங்க கூட இருந்துரு.
ஆமாங்க, அவன் சொல்றது சரிதான். எங்களை காப்பாத்தின நீங்க எங்களுடைய தெய்வமா இங்கே இருந்துருங்க. அவனை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், அவனும் என்ன புரிஞ்சுக்கிட்டான். எங்களை ஒண்ணு சேர்த்து வச்ச நீங்க எங்களை விட்டு போயிடாதீங்க.
அது முடியாது. எனக்குன்னு விதிக்கப்பட்ட விதியோடு காலம் முடிஞ்சிருச்சு. நான் போய்த்தாகணும். நான் உங்ககிட்ட கேட்கறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். நான் ஊருக்காக செஞ்ச நல்ல காரியங்கள் எல்லாம் அன்னைக்கு உனக்கு தெரியல, ஆனா இன்னைக்கு தெரிஞ்சிருச்சுல. என் காலத்தோட அதெல்லாம் நின்று போக கூடாது. உன் காலத்துல அதெல்லாம் தொடர்ந்து நடக்கணும். இந்த ஊரே உன்னை வாழ்த்தணும். செய்வே நைனா, செய்வேன். இனிமே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நீங்க செஞ்ச நல்லதே நானும் செய்வேன்.
ஐயா கொஞ்சம் வெளியில வாங்களே. ஐயா ஐயா கொஞ்சம் வெளியில வாங்க.
என்னாச்சுமா?
என் பொண்ணு பிரசவத்துக்காக ஆஸ்பத்திரியில சேர்த்திருந்தோம்யா. அதுல ஒரு சிக்கல் ஆயிப்போச்சு. டாக்டர் உன் பொண்ணு வேணுமா இல்ல குழந்தை வேணுமான்னு கேக்குறாரு. இதுக்கு நீங்க தான் ஒரு அருள்வாக்கு சொல்லணும்.
கவலைப்படாதீங்க, என் சந்ததி இருக்கிறது வரைக்கும் இந்த ஊர் மக்களுக்கெல்லாம் நல்லதுதான் நடக்கும். என் நைனா கடவுளா இருந்து எல்லாருக்கும் நல்லது பண்ணுவாரு. நைனா!